ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 35ஓட எபிசோட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 1ல் பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ ஒர்க் பண்ணேன், ஆனால் எனக்கான கிரெடிட்ஸ் கிடைக்கவே இல்லை, வேற ஒருத்தருக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினைக்கிற ஆள் யார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க சேதுபதி. அதுக்கு வந்துட்டு எஃப்ஜே எழுந்து, நான் தான் அந்த கார்னிவல் ஐடியா கொடுத்தேன், எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டினாங்க, ஆனால் அமித் அண்ணா அதுக்கான கிரெடிட் அவர் எடுத்துக்கிறாரு, thank you மட்டும் தான் சொன்னார், நான் தான் அதை சொன்னேன்றதை கூட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அரோராவும் வந்துட்டு அமித் மேலே குற்றம் வைக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் பண்ண அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்ற மாதிரி பிரியங்கா அக்கா சொன்னாங்க, ஆனால் அதை வந்து கம்மி பண்ண சொல்லி சொன்னது வந்துட்டு அமித் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அமித் அதுக்கு சொல்கிறாரு, நானாக சொல்லலை, தீபக் கூட சொன்னார் அதை கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லி, அதனால தான் சொன்னேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, தீபக் சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சொன்னாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவரே கூப்பிட்டு கேட்டுடலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ கேட்டுடலான்னு அமித் சொல்கிறாரு. தீபக் வராரு. இப்போ தீபக் வந்துட்டு யாருக்கு ஃபேவராக பேச போகிறாரு? ஒருவேளை உண்மையிலே தீபக் அந்த மாதிரி சொல்லியிருப்பாரா என்ன ஏதுன்றதை எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.